வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இப்போது நீ இருக்கும் சூழ்நிலையை நான் அறிவேன் செல்லமே. ஆனால் இன்று ஒரு இனிப்பான செய்தியையும் இன்பமான விசேஷத்தையும் உன்னிடம் பகிரவே நான் இங்கு வந்துள்ளேன். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுபட போகின்றாய். எப்படி முருகா, இது எப்படி சாத்தியம்? அவ்வளவு விரைவில் இத்தனை பிரச்சனைகள் தீர்ந்துவிடுமா என்றெல்லாம் உடனே கேள்விகளை அடுக்கி விடாதே. ஏன், எப்படி, யாரால், எதனால், எப்படி முடிக்க வேண்டும் என்றெல்லாம் எனக்கு தெரியும். இது சாத்தியமா சாத்தியமில்லையா என்றெல்லாம் நீ யோசிக்க கூட தேவையில்லை. ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பதைப் போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழ்நிலையை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவையாக உள்ளது. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தியும் இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்ற நேர்மறை எண்ணத்தில் இருந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாக இருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நோக்க செய்கின்றேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கின்றேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தமடைய சிறு சிறு லீலைகளை நடத்தி நான் அவர்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை விதைத்து அதிகமாக்குகின்றேன். இத்தனை பேர்கள் இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனைகள் என்றுதானே கேட்கிறாய்? ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம்தான் நீயும் நானும். என்னை நம்பி என்னிடம் வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுதான். என்னை நம்பியவரை நான் கைப்பிடித்து கொண்டு கூட்டிச் செல்வேன். இந்த இக்கட்டான சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து பயந்து விடாதே. ஒரு நிமிடத்தில், ஒரு நொடியில் உன் பிரச்சனைகளை எல்லாம் பொடி பொடியாக்கி விடுவேன். எல்லாவற்றையும் தவிடு பொடியாக்கி விடுவேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைகளை நான் கைவிடுவதே இல்லை. நீ என் பிள்ளை, என்னுயிர் பிள்ளை. உன்னை எப்படி கைவிட்டு விட்டு செல்வேன்? இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். எல்லாமே உன் கண்முன்னே இல்லாமல் போகும். எல்லா துன்பங்களும் கரைந்து போகும். உன் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும். நீ எதிர்பார்த்த நிகழ்வுகளும் நிச்சயம் நிகழும். எப்பொழுதும் பயந்து கொண்டே இருக்காமல் என் நாமத்தை தைரியமாக உச்சரிப்பவர்களை காப்பது எனது கடமை. நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.